ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி ஸ்டாக் ஆஃப் the week சீரியஸில் நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு five to ten percent return தர பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இங்கே நான் ஃபுல்லாக வந்து ஃபைனான்சியல்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல, ஏன்னா அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப அதிகமாக டைம் போகும். வெறும் ஜஸ்ட் இங்கே டெக்னிக்கல்ஸ் மட்டும் தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். And same time important note பண்ணிக்கிங்க, நான் சொல்கிற எந்த ஸ்டாக்குமே பை AND sell recommendation இல்லை. நீங்கள் ஒன்ஸ் அனலைஸ் பண்ணுங்கள், அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்களும் டெஃபினட்டாகவே ட்ரேட் பண்ணலாம். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸில் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இங்கே நிஃப்டி அனலைஸ் பண்ணிடலாம். ஓவராலாக மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டூ டைம்ஸ் இங்கே ப்ராப்பராக ஒரு twenty four thousand three hundred levels இருக்குல்ல, அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means இப்பயுமே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. AND ஒன் மோர் வந்து இம்பார்ட்டண்டாக இதையும் நோட் பண்ணிக்கிங்க. எப்போ வரைக்கும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு twenty four thousand nine hundred இங்கே லெவல் இருக்குது. இந்த லெவலை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே மேலே போனால் தான் நல்ல ஒரு பாசிட்டிவான ரேலி இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லைனா ஒருவேளை இங்கேருந்து ஒருவேளை மேலே போயிட்டு அரௌண்ட் வந்து கீழே பாட்டம்ஸில் இங்கே வந்துச்சுன்னா அகெயின் ஸ்டாக் ப்ரைஸ் தான் தெரிஞ்ச விஷயம் தான், ஒரு சைட்வேஸ் தான் மார்க்கெட் இருக்கும். அது இங்கே கிளியராகவே நோட் பண்ணணும். ஏன்னா ப்ரீவியஸ் டைம்லையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு டைம் இங்கேருந்து மேலே போச்சு, ஏன்னா வந்து ப்ராப்பராக பிரேக் அவுட் பிரேக் அவுட் போகல, அதனால் திரும்ப கீழே தான் வந்துச்சு. AND அகெயினுமே திரும்பவும் மேலே போ மேலே போனதுக்கப்புறம் தான் ஒரு சப்போர்ட் எடுத்துகிட்டு AND அதுக்கடுத்து தான் இங்கே மேலே போயிருக்கு. அதனால் இங்கேயுமே நல்ல கிளியராக இதே மாதிரி சேம் மூமெண்டம் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. AND ஒன் மோர் வந்து இம்பார்ட்டண்டாக இதையுமே கிளியராக பாருங்கள். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பார்க்க முடியும். AND ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே ஒரு அரௌண்டு நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஸ்டாக் இங்கேருந்து மேலே போச்சு. AND அகெயின் கீழே வந்து which means reverse bounce back ஆகி திரும்பவும் கீழே மேலே தான் போயிருக்கு. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான சைன் தான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். அதனால் ஒரு ஓவரால் ஓவரால் ஒரு நெக்ஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவான சைன் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இப்போ நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு ஸ்டாக் பார்க்கலாம். First stock J K Lakshmi cement தான். இந்த ஸ்டாக்கை பற்றியும் நான் லாஸ்ட் வீக் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். AND சேம் டைம் லாஸ்ட் வீக்லேயும் நான் சொல்லியிருந்தேன் ஒரு அரௌண்ட் வந்து இங்கேருந்து ஒரு ரிவர்ஸ் வந்து பவுன்ஸ் பேக் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு. AND சேம் டைம் இப்பயுமே இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராப்பராக நான் சொன்னது மாதிரியே இங்கேருந்து ரிவர்ஸ் இது பவுன்ஸ் பேக் வந்து சாட்லேயுமே இங்கே மேக் பண்ணியிருக்கு. And same time May reverse bounce back பண்ணிட்டு தான் இப்போ இங்கேருந்து மேலே போயிருக்கு. அதனால் இனிமேல் இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணுற மாதிரி தான் டெஃபினட்டாகவே கன்சிடர் பண்ணலாம். நல்ல பெட்டரான ரேலிஸ் வந்து இங்கேருந்து தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இங்கேயுமே பார்க்க முடியும். ஒரு அரௌண்டு சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து இந்த ஸ்டாக்ஸ்லையுமே டெஃபினட்டாகவே பார்க்கலாம். நான் அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம stock market seventh batch live class இங்கே ஜனவரிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஐசிஐசிஐயில் ஒர்க் பண்ணியிருக்கேன். மோர் தென் சிக்ஸ் இயர்ஸ் இது மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இந்த கிளாஸில் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, position size, risk management, fundamental and ஃபைனான்சஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ கரெக்டாக என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் எடுக்கணும், எல்லாத்தையுமே நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான இங்கே ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ண முடியும். உங்களுக்கு இங்கே ஒரு செம்மையான சான்ஸும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற டென் மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும். இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. லைஃப் டைம்க்கு இந்த கிளாஸு ஒர்த்தாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. வெறும் ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். Next stock R R cable limited தான். AND இந்த ஸ்டாக்குமே இங்கே சேட்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே அரௌண்ட் ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து நம்ம பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதுவுமே இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. AND சேம் டைம் சேட்டை இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா மேலேருந்து இங்கே ஒரு நல்ல பெட்டரான ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். Which means எப்போல்லாம் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே ரெசிஸ்டனில் போயிருக்கு, கீழே டவுனில் ஆயிருக்கு. One two and three four five times இங்கேயுமே ரெசிஸ்டன்ட் மேலே போயிட்டு AND கீழே தான் டவுன் ஆயிருக்கு. அதே போல் இங்கே எப்பப்பெல்லாம் ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சப்போர்ட் ஜோனில் வந்திருக்கு, அதையுமே இங்கே கிளியராக விசிபிள் ஆகும். இந்த சப்போர்ட் ஜோனில் எப்பப்பெல்லாம் வந்திருக்கு, ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து நியர் அபவுட் வந்து மேலே அப் ட்ரெண்டில் போனதுமே கிளியராக பார்க்கலாம். Which means கீழே ஒரு ஓரளவுக்கு கன்சல்டேஷன் பீரியடில் இருந்துச்சு. AND அதுக்கடுத்தது இங்கே அப் ட்ரெண்டில் போயிருக்கு. AND இங்கேருந்துமே ஒரு ஒரு சிங்கிள் விக் தி கேண்டலில் வந்துட்டு அப் ட்ரெண்டில் போச்சு. AND அகெயினுமே இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து த்ரீ டைம்ஸுமே அரௌண்ட் இங்கே சப்போர்ட்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இங்கேயுமே பை பண்ணுறதுக்கு. இங்கேருந்து பை பண்ணாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து எடுத்த உடனே மேலே போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கேயும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இது எதனால சொல்கிறேன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா ஆல்ரெடி ஒரு கன்சல்டேஷன் ஜோன் பீரியட்லேயே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டூ மந்த்தாகவே ஒரு கன்சல்டேஷன் டைம் பீரியடாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்து ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து அப் ட்ரெண்ட் மூவ்மெண்ட்டுமே தரத்துக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து நம்ம இங்கேருந்துமே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே புக் பண்ணலாம். Next stock Just Dial Limited தான். AND இதுவுமே இங்கே சேட்டை வந்து கிளியராக பார்க்கலாம். ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது ஒரு டுவென் அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீழே பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND சேம் டைம் இங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெசிஸ்ட் வந்து ஒரு நல்ல ட்ரெண்ட் லைனுமே இங்கே நல்ல கிளியராக இருக்குது. AND சேம் டைம் இந்த ட்ரெண்ட் லைனையுமே ஒரு நியர் அபவுட் வந்து ப்ராப்பராக இங்கேருந்து மேக் பண்ணியிருக்கு. AND அது போக நல்ல கிளியராகவே சப்போர்ட் லைனுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். AND அரௌண்ட் வந்து இந்த சப்போர்ட் லைனுமே ஒரு நியர் அபவுட் வந்து ப்ராப்பராக இங்கே மேக் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துச்சு, which means break out பண்ணிவிட்டு ஒரு நல்ல செம்மையான ரேலி ரேலி கிடச்சிச்சு. AND அதுக்கடுத்தது சப்போர்ட் எடுத்துச்சு, ஒரு நார்மல் ஒரு ரேலி கிடச்சிருக்கு. AND அகைன் ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கு. AND ப்ராப்பராக இங்கே ரேலி கிடச்சிருக்கு ரேலி கிடச்சிருக்கு. AND ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இங்கேருந்து நம்ம ஒரு ஸ்டாக் வந்து பை பண்ணாலுமே ஒரு கம்மியான ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து இங்கேருந்துமே ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. AND ஈவன் வந்து இது நார்மலாக இது ஷார்ட் டைம் பீரியடுக்கு சொல்லுது. ஒருவேளை இதுலேயுமே ஒரு பிரேக் அவுட் பண்ணி ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ரிட்டர்ன் தந்துச்சுன்னா அரௌண்ட் வந்து இங்கேருந்துமே ஒரு நியர் அபவுட் வந்து ரொம்ப இன்னும் அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கேயுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. Next stock Consigner Nerolac Paints Limited தான். இந்த ஸ்டாக் பற்றியுமே நான் ப்ரீவியஸாகவே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். நீங்கள் கிளியராக பார்த்தா தெரியும். AND சேம் டைம் இப்பயுமே ஒன் மோர் இம்பார்ட்டன்ட் நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது, which means two hundred days, twenty days, fifty days அந்த மூணு இண்டிகேட்டரையுமே இப்போ பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஸ்டாக் ப்ரைஸுமே ரொம்ப கீழே வந்து இப்போ பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இந்த டைம்லையுமே ஒரு நல்ல செம்மையான அதுவும் பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது. AND அது போக ட்ரெண்டில் இந்த சப்போர்ட்லையுமே எங்கேயுமே கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே ஸ்டாக்குமே இங்கே அரௌண்ட் வந்து ஒரு சப்போர்ட்டில் வந்து இங்கே நல்ல பெட்டரான இங்கே ட்ரேட் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்ல கிளியராக இருக்குது. எப்போ கீழே பாட்டமில் வந்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கே பார்க்கலாம். AND சேம் டைம் கீழே சப்போர்ட்டில் வரும்போது and even one more point இங்கேயுமே கிளியராக பார்த்தீங்கன்னா தேர்ட் இது இங்கேருந்துமே ஒரு பெட்டராக வந்து ஒரு நல்ல ரேஞ்ச் சொல்லுவாங்கள்ல, அந்த ரேஞ்சில் தான் இப்பயுமே அரௌண்ட் இங்கேருந்து ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லா கிளியராக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் வந்து இங்கே கீழே சப்போர்ட்டில் வந்துச்சு AND நல்ல ப்ராப்பரான ரேலி தந்திருக்கு. AND செகண்ட் டைமும் சப்போர்ட்டில் வந்துச்சு AND அதுக்கடுத்து ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்திருக்கு. AND தேர்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் டைமில் ஒரு நல்ல பெட்டரான சப்போர்ட் கிடச்சி அதுக்கடுத்து ரேலி கிடச்சிருக்கு. AND ஃபோர்த் டைமும் இங்கே கிளியராக பார்க்க முடியும். அகெயின் இங்கே சப்போர்ட்டில் ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு பெட்டரான ரேலி பார்த்து ரேலி பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுடைய இது ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா அந்தளவு அதிகமாக தான் பார்க்கல. ஒரு வித்தின் ஏ வீக்குள்ளே ஒரு ஃபைவ்லேருந்து ஒரு டென் பர்சன்ட் கிட்ட ரிட்டர்ன் கிடச்சிச்சின்னா நல்ல ஒரு ஹாப்பியாக நம்ம நம்மளுமே இங்கேருந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த நாலு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸில் நீங்கள் எந்த ஸ்டா எந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்க அதை டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.